நமக்கு குழையாமல் வரும் இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம் ஃபர்ஸ்ட் ஒரு பாத்திரத்தில் வந்து பாசிப்பருப்பு வந்து நான் ஒரு அரை கப்பு பாசி பருப்பு சேர்த்துருக்கேன் ஒரு அரை கப்பு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கத்திரிக்காய் வந்து குழையாமல் இருக்கும் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன் இப்போ கொஞ்சமாக மஞ்சப்பொடி ஒரு கால் ஸ்பூன் மஞ்சப்பொடி சேர்த்துருக்கேன் இதை வந்து குக்கரில் வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம் க தண்ணி ஊற்றிக்கோங்க ஒரு ஒரு முக்கால் கிளாஸ் தண்ணி ஊற்றி அதை வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் வேக வச்சுக்கோங்க இப்போ கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்க பாருங்கள் எனக்கு பச்சை கத்திரிக்காய் தான் நான் க செய்ய போகிறேன் அதில் வந்து கொஞ்சமாக அதில் முழுகிற அளவு தண்ணி ஊற்றி இது ஒரே விசிலில் வேக வச்சு எடுத்திங்கன்னா போதும் ரொம்ப குறையக்கூடாது இப்போது ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன் கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கோங்க கடுகு சேர்த்துட்டு மிளகா வத்தல் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மிளகா நான் சேர்த்துருக்கேன் பருப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க பருப்பு இப்போ வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு வெங்காயம் நான் பொடிப்படியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் அதை சேர்த்துக்கலாம் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து கத்திரிக்காய் கூட்டு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் அதே சமயத்தில் குழையாமையும் இருக்கும் நான் நான் வந்து நிறைய வீடியோஸ்